கத்திரிக்காயில பூச்சி கத்திரிக்காய் பாத்துங்க, வெண்டைக்காயில பூச்சி வெண்டைக்காய். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் பூச்சி கத்திரிக்காய் காட்டு. ஏன் பூச்சி கத்திரிக்காய் கடிச்சா செத்துருது. பூச்சி செத்துருச்சுன்னா உற்பத்தி பெருக்கமே இருக்காது. ஆமணக்கு செடி, கொட்டமுத்து செடியை தோட்டத்தின் நாலு ஓரத்திலையும் விதைச்சான். ஏன்? இந்த புழுக்களுக்கு பூச்சிகளுக்கு மற்ற இலைகளை விட ஆமணக்கு செடியின் இலை மிகச் சுவையாக இருக்கு. அதனால வர்றதெல்லாம் வரப்பை தாண்டி உள்ள போகாம இந்த கொட்டமுத்து செடியிலேயே இலையை தின்று பாட்டால குடிச்சா நீ செத்துருவாய்னா அது பூச்சிக்கொல்லி அல்ல, உயிர்கொல்லி. நம்மள பொய் சொல்லி வைக்கிறேன். அன்பிற்குரிய மக்களே, நறுமை சொந்தங்களே, எல்லோரும் மனிதர்கள் செய்கிற தொழிலை செய்கிறார்கள். உழவர்கள் மட்டும்தான் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள். இதை நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் செல்வச் செழிப்போடு உயர்ந்து சிறந்து வாழ்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது, வளர்கிறது என்று பொருள். அந்த நாட்டில் அந்த உழவர் குடிமகன் வாழ முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு சாகிறான் என்றால் அந்த நாடு நாடில்லை, சுடுகாடு என்று பொருள். வேளாண்மை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்கிற அந்த நிலை என் நாட்டிற்கு வரணுமா? உழவுங்கிறது இன்னைக்கு நேரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான். முதன் முதலாக மனிதன் செய்த தொழில் உழவு. உழவு என்பது தொழிலே அல்ல, எங்கள் பண்பாடு. அதை நல்லா விளங்கிக்கணும். எங்கள் வாழ்க்கை நெறி. அது ஒரு தொழில் இல்லை, மற்றதெல்லாம் தொழில். இது என் பண்பாடு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் தான். இதை விட உலகத்தில் தலை சிறந்த தத்துவம் வேதம் கிடையாது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உலகே தலை. இந்த மறையின் வழி நின்று உங்கள் பிள்ளைகள் பேசுறோம். இன்னைக்கு நேத்தா விவசாயம் செய்யறோம். பாரதி சொல்றான், வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று சொல்றான் பாட்டன் பாரதி. அவன் பிள்ளைகள் என்ன சொல்றான்? வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் உயிர்களுக்கெல்லாம் என்று சொல்றான். வெறும் மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் சோறு போடணுங்கிறான்.